எல்லா புகழும் இறைவனுக்கு. ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சில் டே டுவெண்ட்டி ஃபோர் வழக்கம் போல் நாங்கள் இன்றைக்கி மைதானத்துக்கு போகாமல் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மலை ஏறுதல் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகிறது. அந்த மாதிரி இன்றைக்கி பிளான் பண்ணது தான். வாலாஜாலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கிறது கல்மேல் குப்பம்னு சொல்லி ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு காரில் கிளம்பிட்டோம். நான், பாலா சார், ஹரி சார், நண்பர் கணேஷ் சார் அவரும் கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பினோடனே அந்த இடத்துல கல்மேல் குப்பத்தில் ஒரு சிவன் கோயில் இருந்தது. அந்த சிவன் கோயிலில் நம்ம ஆளுங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணின்னு பூஜை பண்ணிவிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் கிளம்புனோம். கல்புதூர் சொல்லி ஒரு கிராமம் கிடைக்குது. அந்த கிராமத்துக்கு போனோன்னா பச்சம் பசேன்னு நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், அந்த ஏரியாலாம் எப்படி இருக்குது பாருங்கள். சுத்தூரம் மலைங்க, மலைங்க பக் சுத்தூரம் அங்கே பயிர் வச்சுருக்காங்க. நிலம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் நம்மலாம் படத்தில் பார்க்குறோம்ல, அந்த மாதிரி ஒரு இடம் இது லொக்கேஷன். நம்ம ராணிப்பேட்டில் இந்த மாதிரி ஒரு இடம்லாம் இருக்குதா சொல்லி ஏன் நாங்களே அதிசயமாயிட்டோம். அந்த போன இடத்துல தான் நாங்கள் இந்த ஷூட் பண்ண இந்த வீடியோலாம். வயல்வெளிகள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. மலை மலை மேலே ஏறி போகலாம் பார்த்தா என்னால் முடியல. நண்பர்கள் பாலா சார், ஹரி சார், கணேஷ் சார்லாம் கொஞ்சம் தூரம் போனாங்க, மேலே ஏறி போனாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இடம், நாங்களே எதிர்பார்க்கலை. ஏன்னா யதார்த்தமாக நாங்கள் வந்தோம், இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி வரலை, பிளான் பண்ணி சரி போகலாம் சொல்லி போனோம். அந்த இடத்துல வயல்வெளியில் இந்த வெண்டைக்காயெல்லாம் பயிர் வச்சாங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்டோம், இந்த மாதிரி வெண்டைக்காய் கொடுக்குறீங்களா சொல்லி. சரிப்பா வாங்கி வாங்கிக்கிங்க சொன்னாங்க. கிலோ எவ்வளோ சொன்னோன்னா நாற்பது ரூபா சொன்னோம். நாங்கள் என்ன பண்ணோம், நூற்றம்பது ரூபா கொடுத்து ஒரு அண்ணன் கூட சொல்லுவாங்க பாருங்கள், அந்த அண்ணன் கூட ஃபுல்லாக நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கின்னு மலை ஏறத்துக்கு ஆரம்பித்தோம். அவங்க நண்பர் மூணு பேரும் மேலே ஏறிட்டாங்க. நான் மட்டும் கொஞ்சம் நேரம் ரீல்ஸ் போடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் மேலேயும் கீழே ஏறி இருந்து ட்ரையல் பண்ணியிருந்தேன் வீடியோஸு. அந்த இடத்துல மேலே பார்த்தா நம்ம ஹரி சார் வந்து என் ஒரு இடத்துல மான் பார்த்துருக்கிறாரு, அதுவும் வீடியோ போட்டு போட்டிருக்கிறாரு. மான், முயல், இந்த மாதிரி காட்டு பன்னி இதெல்லாம் இந்த இடத்துல இருக்குதான்.
Hey there. Subscribe to my channel.
அங்கே இருக்கிற விவசாயிங்களுக்கு கேட்டு நாங்கள் பண்ணோம்.
And also press this bell icon.
அதே மாதிரி அங்கே இருக்கிற இடத்துல வயல்வெளியில் நம்ம ஆளுங்கெல்லாம் குளிக்க ஆரம்பித்தாங்க. எல்லாம் குளிச்சுட்டு இது பாருங்கள், பார்க்குறீங்க பாருங்கள், அதுதான் மான் ஓடுது பாருங்கள். அந்த மானை தான் நம்ம பா ஹரி சார் வந்து ஷூட் பண்ணது. இந்த பாருங்கள், இந்த அம்மா பாட்டி அம்மா வந்து வெண்டைக்காய் பறித்து எங்களுக்கு கொடுத்தாங்க. ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த கூடை ஃபுல்லாக கொடுத்தாங்க. கூடை சொல்கிறத விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் கொடுத்தாங்க. அங்கே ஒரு குடிமகன் கடை எங்கிட்ட கிடைச்சிட்டாரு. அவர் எங்களுக்குள்ள நல்லா டைம் பாஸ் பண்ணார். ரொம்ப நாங்கள் அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துக்கணும். அவர் எங்களுக்கு இளநீர் வெட்டி கொடு. நண்பர் கணேஷ் சார் பாருங்கள் எப்படி கொஞ்சின்னு இருக்கிறார் மரத்தை பார்த்து. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் ரசிக்க கற்றுக்கணும். சரி, அங்கேயிருந்து முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், கல்மை குப்பத்துலேருந்து சரி நம்ம ராணிப்பேட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த வழியாக போனோம். அந்த ரெண்டு வழியும் காடுங்க. ஆனால் ரோடு அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வழி பாருங்கள் கொஞ்சம் எப்படி இருக்குது பாருங்கள். நானே கொஞ்ச நேரம் பார்த்தா ஏதோ ஒரு வேற ஒரு மாநிலத்துக்குள்ள நம்ம பயணம் பண்ணுறோமா சொல்லி இருந்து பார்த்தா ராணிப்பேட்டில் கல்புதூர் சொல்லி ஒரு வில்லேஜ் தான். அப்படியே கொஞ்சம் தூரம் வந்து அந்த காஞ்சனகிரி மலை வந்துடுது. அந்த பக்கம் நாங்கள் பேக் சைடில் வந்துட்டோம். அப்படியே காஞ்சனகிரி மலை சொல்லியிருக்கு. அந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த இயற்கையை ரசிச்சுட்டு திருப்பி வந்தோடனே நாங்கள் டிஃப் பசி எடுத்துக்கிச்சு எங்களுக்கு. உடனே ஒரு தள்ளு வண்டி கடை சொல்லுவாங்களே, ரோடோர கடை, அந்த கடையில் சாப்பிட்டோம்.
வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்த வீடியோ போட முடியும்.
டீ சா டீ பிஸ்கெட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அங்கே சில புகைப்படங்களும் நாங்கள் பிடிச்சோம். அந்த புகைப்படம் தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. ரொம்ப ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கெல்லாம் அந்த இடம் வந்து ரொம்ப அவ்வளோ அருமையாக இருக்குது லொக்கேஷன்லாம். அப்படியே கிளம்பி வந்துட்டு வெண்டைக்காய் வாங்கினது வெண்டைக்காய் நாங்கள்லாம் பங்கு போட்டுக்கணும், நாலு கவராக பங்கு போட்டுக்கின்னு நேராக கிளம்பி வந்துட்டோம். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி மகிழ்ச்சியாக நாங்கள் கொண்டாடுறோம். Thank you. நீங்களும் போய் பாருங்கள், இந்த இடம் நல்லா இருக்குது.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.